எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு இயக்குநர் சங்க உறுப்பினர்களுக்காக லப்பர் பந்து படத்தை வந்து திரையிட்டாங்க உண்மையிலே ரொம்ப நாளுக்கு அப்புறம் மிக சிறப்பான ஒரு திரைப்படம் அதாவது நான் உள்ள பேசும்போது சொன்னேன் இது வந்து ஒரு பாலைவன சோலை மாதிரி வெற்றியே இல்லாமல் வறண்டு கிடக்கிற தமிழ் சினிமாவுக்கு வந்த பாலைவன சோலை அதுதான ஒரு திரைப்படமா எந்த ஒரு பெரிய ஆர்ப்பாட்டமும் இல்லாம சாதாரணமாக வெளியும் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தோட வெற்றி ஆர ஆரவாரத்தோடு அந்த திரைப்படம் வந்து எல்லாராலும் நேசிக்கப்படுது அதாவது ஒரு சாராருக்கு மட்டும் படம் எடுக்கிறதுங்கிறது வந்து ஒரு சிறந்த படைப்பாளர்கள் கடமையா இருக்காது படம் பார்க்க அனைவரையும் அனைத்து தரப்பினரையும் வந்து கவரக்கூடிய அளவில் தன்னுடைய கருத்துக்களை கூட எதிரியை கூட நோகாம அவங்களை கன்வின்ஸ் பண்ற மாதிரி அதாவது வந்து நான் சொல்றது கூட கரெக்டா இருக்கலாம் ஆனா அதனால வந்து எ தரப்பு வந்து அதை என்ன மாதிரி சொன்னா அவங்களும் அதை உணர்ந்து கொள்வாங்க அதாவது மேக் தம் டு அண்டர்ஸ்டாண்ட் அவங்கள புரிதல் உண்டாக்கி அதை கன்வின்ஸ் பண்றக்கூடிய கண்மை இருக்கு இல்லையா அதுதான் ஒரு படைப்பாளையில மிகச்சிறந்த கடமையான இந்த திரைப்படத்துல அந்த பணியை வந்து இயக்குனர் வந்து மிகச் சிறப்பாக பண்ணிருக்காரு அது மட்டும் இல்லாம வந்து நான் வந்து கேப்டன் பிரபா அப்புறம் வந்து ஒரு முழுமையில விஜயகாந்த் சார் படம் பார்த்தா மாதிரியே ஒரு திரைப்படம் அது உருவாக்கியிருக்காங்க உண்மையில வந்து தமிழரசன் வந்து சொன்னாரு அந்த வகையில வந்து என்னோட சகோதரனா நபர் சொல்லிக்கிறேன் லக்ஷ்மன் வந்து பேசும்போது லக்ஷ்மண் பேசும்போது நான் வந்து இந்த படத்தை வந்து கதையை கேட்டேன் கதையை கேட்டுட்டு இந்த படத்தை வந்து மூணு நிமிஷத்துக்குள்ள வந்து இந்த படத்தை பண்ணணும்னு நான் முடிவு பண்ணேன் அப்போ தமிழ் சினிமாவுல தயாரிப்பாளர்கள் கதையை கேட்டு முடிவு பண்ணா அது எப்படி இருக்குங்கிறது இந்த திரைப்படம் நடந்த அவங்க த ஏன்னா தயாரிப்பாளர் வந்து ஒருத்தர் க அதாவது வந்து நான் ஒருத்தர் கதை சொல்லும்போது தவத்தை சொன்னார் சொன்னபடி உங்க கதையை ஒன்று போல எனக்கு நான் சொன்னேன் அவர் ஓகே பண்ணார் அவர் சொன்ன விஷயத்த இப்போ யாரும் எனக்கு தப்பாக எடுத்துக்கூடாது மற்றவங்க சம்மந்த பேர் இதில் வந்து வேற தவறாக எடுத்துக்கூடாது அவர் என்ன சொன்னார்னா ஒரு நடிகர் கதை சொல்லும்போது அந்த நடிகர் அதில் தான் எப்படி இருக்கும் தன்னோட கேரக்டர் என்ன தாய் எங்க வரும் தாய் எங்கே வரும் தான் வந்து அப்போ விஜயகாந்த் சார் சொல்றதுக்கு முன்னாடி நீ எங்கிட்ட கதையை சொல்லு ஏன்னா ஒரு நடிகர் வந்து இது என்னோட கேரக்டர் எங்க நான் எங்க இன்ட்ரோடக்ஷன் வரேன் எனக்கு சுக்கவு கொடுப்பாங்க பார்ப்பாங்க அப்போ அதுக்கு முன்னாடி வந்து நம்ம கதையை ஃபைனலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு போதுதான் ஒரு தயாரிப்பாளரா அவர் கதை கேட்கும்போது மத்த ஒரு ஒருத்தர் சொல்லும்போது சொன்னாங்க சார் இது வில்லன் போர்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கு வில்லனுக்காக கதை பண்ண தான் ஹீரோ மாதிரி வரான் அப்படின்னு சொல்லும்போது ராவுத்தர் சொன்னாரு வில்லன் எந்த அளவுக்கு ஹைலைட் ஆகிறானோ அந்த அளவுக்கு ஹீரோ ஆட்டோமேட்டிக்காக ஹைலைட் ஆகும் வில்லனை வந்து ஹீரோ தூக்கி குளிக்க வேண்டிய அவசியமே இல்லை இவ்வளவு பெரிய வில்லன் அவரை அட அடக்குற ஹீரோ அப்போ ஆட்டோமேட்டிக்கா ஹீரோ வச்சு வந்துடும் இதை புரிதல்ங்கிறது வந்து ஒரு தயாரிப்பாளருக்கு ஒரு படைப்பாளிக்கு சாதாரணமாக அப்போ தயாரி தயாரிப்பாளர் வந்து கதையை கேட்டு பண்ணி இந்த படம் சிறப்பா இருக்கு அப்படின்னு முடிவு பண்ணி இதுக்குண்டான நடிகர் நடிகை எல்லாம் யாரும் தேர்வு பண்ணி வரும்போது இந்த படம் சாதாரணமான ஒரு திரைப்படமா போன வாரம் வந்து இந்த திரைப்படத்தை பத்தி ஒரு பெரிய பேச்சோரில் ஆரவாரமாக எழுதுமே இல்லை ஆனா இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இந்த படத்தை பத்தி பார்த்தவங்களும் பேசுறாங்க பார்க்காதவங்களும் பேசுறாங்க அப்போ அதுதான் இந்த வெற்றி அதுதான் படம் ஆபத்து இப்போ டைரக்டர் வந்து சின்ன சின்ன விஷயங்களை யாரையும் நோக்கடிக்காம எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணக்கூடிய போது ஒரு நியூ டைரக்டருக்கு இது ரொம்ப கஷ்டம் ஏன்னா எல்லாரோட இன்ஃப்ளூயன்ஸ் ஒரு நியூ டைரக்டருக்கு இருந்துகிட்டே இருக்கும் நான் படம் பண்ணும்போது கூட வரவங்க பரவாயில்ல அட்வைஸ் பண்ணுவாங்க இந்த ஸ்டார்ட்அப் பிடிவிக்கலாம் இந்த ஸ்டார்ட்அப் வைக்கலாம் இந்த கதையை பிடிவிக்கலாம் ஈரோக்கிட்ட போய் சொல்றது அது மாதிரி இருக்கும் அது மாதிரியான டார்ச்சர் எல்லாம் தாண்டி தன்னோட கருத்தை மிக தெளிவாக சொல்றதுங்களுக்கு ரொம்ப சிரமம் அதை வந்து தமிழரசன் முதல் படத்திலேயே மிக அற்புதமாக பண்ணியிருக்காங்க எந்த விதமாக வேணாலும் மாச்சரியங்களும் இல்லாம யாரையும் காயப்படுத்தாம தன்னோட கருத்தை எல்லாரும் மாதிரி அது மாதிரி வந்து அவரோட இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன் என்னங்க இது மாதிரி இருக்கேன் நீங்கள் ஜாதி படங்கள் போலைய அது மாதிரி இல்லாமல் அது ரொம்ப தெளிவாக பதில் சொல்லியிருந்தாங்க நான் வேடிக்கை பார்த்தவங்களோட விமர்சனம் பாதிக்கப்பட்டவங்களோட அது அப்ப ரெண்டு வேர் மாதிரியா இருக்கும் அதாவது தன்னை உயர்த்தியோ மற்றவங்க தாழ்த்தியோ அந்த சமநிலை மத்த முறை வந்து மரியாதை கொடுக்குற தன்மை எப்போ ஒரு படைப்பாளிக்கு இருக்கோ அவனோட படைப்பு மிகச்சிறந்ததாக அது ஒரு உதாரணம் தான் வந்து இன்னைக்கு இந்த லெபர் பந்து படத்தை இயக்கிய சகோதரர் தமிழரசுக்கும் இதை உருவாக்கிய சகோதரர் லக்ஷ்மனுக்கும் இதனோட சம்பந்தப்பட்ட அனைத்து திரைப்பட கலைஞர் தமிழ்நாடு இயக்குநர் சிங்கத்து சார்பிலே வாழ்த்து மிக அரிதாக வந்திருக்கு இந்த திரைப்படம் மிகப்பெரிய விஷயம் அடைஞ்சிருக்கு இது வந்து அடுத்து வர இயக்குநர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு ஒரு உற்சாகத்திற்கும் இப்ப ஏன்னா அவங்க தோண்டு போயிருப்பாங்க ஒரு ஹீரோ கால்ஷீட் வாங்கணும் ஹீரோ பின்னாடி அலையணும் அப்படிங்கிறதே இருப்பாங்க இன்னைக்கு தமிழரச பாத்தன உடனே ஒரு கதை இருந்தா போதும் ஒரு நல்ல தயாரிப்பாளர் இருந்தா போதும் நம்ம சிறந்த திரைப்படங்களை உருவாக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை இன்னைக்கு வந்து எங்க இயக்குனர் மத்தியில ஒரு நூறு பேருக்காவது ஏற்படும் நிச்சயமா அவங்க ஒரு பத்து இருபது பேராதாவது ஒரு சிறந்த திரைப்படங்களை உருவாக்கணும் சிறந்த திரைப்படங்களை உருவாக்கக்கூடிய அளவுக்கு இந்த திரைப்படம் அமைஞ்சிருக்கு அந்த வகையில ஒரு வாழ்க்கை இந்த திரைப்படத்தின் மூலமா எல்லா இயக்குநருக்கும் எல்லா தயாரிப்பாளர்களுக்கும் நாங்கள் வந்து ஒரு வேண்டுகோள் இப்போ நான் படம் பண்ணி ஒரு இருபது வருஷம் ஆயிடுச்சு ஆனா கூட டைரக்டர் செல்வம் எல்லாருமே தெரியும் டைரக்டர்னா ஏன்னா ஆனால் இப்போ சமீபமாக வரும்போது என்ன பண்றாங்க மொத்தமா வந்து டெக்னீஷியன் பேர் போட்டுறாங்க அதில் யார் டைரக்டர் யார் கேமராமேனு யார் மியூசிக் டைரக்டர் அது தெரியாமல் போயிடுது செய்து நீங்க அதை பண்ணாதீங்க இயக்கம் இன்னாரு இசை இன்னார் படத்தொகுப்பு இசை ஒளிப்பதிவு அப்படிங்கிற மாதிரி அந்த டெக்னீஷியன் உண்டான இடத்த வந்து ஸ்பேஸ் கொடுங்க அப்பதான் இன்னைக்கு வெற்றி பெற்ற பல்வேறு பல திரைப்படங்களோட பேர் கூட இன்னைக்கு யாருக்கும் தெரியல அந்த டெக்னிஷனல் பேர் தெரியாமலே போயிடுச்சு அதனால இயக்குநர்களுக்கும் தயாரிப்பாளருக்கும் சம்பந்தப்பட்ட எல்லாருக்கும் இயக்குநர் சங்கத்தின் சார்பாக அவர் வேண்டுகோள் இருக்கிறேன் இனிமே வந்து நீங்க வந்து விளம்பரம் படங்கள்ல விளம்பரம் பண்ணும்போது மதியா இங்கிலீஷ் படங்களை பார்த்து அப்படியே ஒரு மத்திய அடிச்சிடாதீங்க அவங்க உண்டான ஸ்பேஸை கொடுங்க அப்படின்னு ஆட்டமா பாட்டமா சாங்க ஆண்ட மாதிரி சொல்லுங்க அதாவது நான் சொன்னேன் இல்லையா விஜயகாந்த் கால் ஷீட் வாங்காமலேயே விஜயகாந்த் பண்ணிருக்கு இயக்குநராக பண்ணியிருக்காரு அந்த அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்துல வந்து நான் வந்து ஆஹ் சகோதரி பிரேமலதா விஜயகாந்த் அவங்க வந்து மாபெரும் வாழ்த்துக்கள் சொல்லுங்க அதாவது வந்து எங்க படைப்பு அந்த போட்டோ எங்கிட்ட ரைட்ஸ் வாங்கணும் இந்த படத்துக்கு காப்பி ரைட்ஸ் வாங்கணும் அப்படின்லாம் சொல்லாம விஜயகாந்த் மக்களோட சொத்து நீங்க யாரு வேணாலும் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொன்ன அந்த மாபெரும் பெருந்தன்மைக்கு அவங்க சகோதரி விஜய் பிரேமலதா அவங்களுக்கு நான் வந்து மிகப்பெரிய நன்றியை சொல்றேன் ஏன்னா

லப்பர் பந்தோட திரைப்படம் இதை பத்தியான பேச்சா இருந்தா நல்லா இருக்கும் அப்ப இளையராஜா கண்டனம் போடுவீங்க அது அதுக்கான நான் சொன்னது என்னன்னா உண்மையா அந்த நேற்று அவங்க அந்த செய்தியை சந்தோஷமா இருந்தது இப்ப நான் கூட வந்து அவர் பத்தியான ஒரு புத்தகம் எழுது எழுதிக்கிட்டு இருக்கேன் அப்ப இது யார் யாருக்கெல்லாம் ரைட்ஸ் வாங்கணும் அவங்ககிட்ட போய் ரைட்ஸ் வாங்கணுமா அப்படின்னா இப்போ அவரோட மகுடத்துல இது வந்து அவரோட புகழில இது வந்து இது ஒரு ஒரு வைரம் ஒரு ஒரு ஸ்டோன் இல்லைங்களா இப்ப பண்ண விடாம பண்றது வந்து எப்படி ஆகும் அது சரியானது இல்ல அப்ப யாருக்கா இருந்தாலும் ஒரு புரிதல் இருந்தா அது வந்து ஒரு படைப்புங்கிறது வந்து அது பொதுமக்களுக்கானது அதை யாருன்னாலும் பையன் அது வந்து நான் அந்த அதுக்குள்ள நான் போக விரும்பல அது வந்து தப்பா நீங்க வந்து விமர்சனம் விமர்சனம் பண்ணக்கூடாது நான் வந்து இப்போ முன்னாடிக்கிற படங்கள் எல்லாம் பார்த்து அதை பார்த்தா நான் டைரக்டர் ஆனேன் ஒரு பாபியை தான் நான் வந்து செம்பருத்தி படம் எடுத்தேன் ஒரு சோலிய பா தான் நான் வந்து கேப்டன் படம் எடுத்தேன் இப்போ இதெல்லாம் இப்போ நாலாம் கிளாஸ் படிச்சா தான் அஞ்சாம் கிளாஸ் நான் வர முடியும் அப்போ நாலாம் கிளாஸ் படிச்ச வாத்தியார் இதெல்லாம் என்னோட ரைட்டு இதை நீ கூடாதுன்னு சொல்ல முடியாது அப்போ அது மாதிரி திரைப்படங்கள் அனைத்தும் பொதுமக்களுக்கும் கலைகள் அனைத்தும் பொதுமக்களுக்கானது இது யாரும் படைத்தவன் யாரும் இது சொந்த கொண்டாடக்கூடாது அது எந்த உரிமையிலும் அது வந்து அவங்க மக்களை போய் சென்றடையக்கூடிய வழிகளை தடுப்பூ பழைய பாட்டு இப்போ வந்து யாரோ ஒருத்தர் வாங்கி வச்சுட்டு அதை ஹோல்ட் பண்ணிட்டா வச்சுக்கோங்கண்ணா எனக்கு வியாபார அதாவது வந்து எனக்கு பணம் வேண்டாம் பண பணக்கார்கிட்ட போய் மாட்டிருக்கோம் அவனோட புகழை கெடுக்கணும்னு ஒருத்தர் வாங்கி வச்சு அதை ஹோல்ட் பண்ணிட்டானா அந்த அந்த படைப்பு யாருக்கும் போய் சேராம போயிடும் இல்லையா அது அப்படி ஆகக்கூடாது

அது மாதிரி படம் எடுத்தவங்க பாதிக்கப்பட்டவங்களோட பார்வை வேற வேடிக்கை பார்த்தவங்களோட பார்வை பாதிக்கப்பட்டவனோட வலி அதிகமா இருக்கு ஆமா அந்த வலி எப்படி யார் சொல்ல முடியும் யாருக்கு அடிபட்டதோ அவங்க வலி அதிகமா இருப்பாரு ஏன்டா கத்துறேன்னு சொல்லக்கூடாது அடிப்பட்டவும் கத்துறான் வேடிக்கை பார்த்தவன் ஐயோ மெதுவா கத்துன்னு சொல்றீங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு அதுதான் என்னோட டைரக்டரோட டைரக்ட்டோட கழுப்பப்பாட்டு செயின் இல்ல மோத நான் ஒரு பைக் இயக்குனர் சிங்கத்தை வந்து எப்போ சால்வா போட்டிங்கள தயாரிப்பாளரும் போன இல்லை அவங்க அங்கயா இருந்து கொடுக்க முடியாம ஏன் குடுக்க செயின் ஆட்டோமேட்டிக் அந்த வெற்றி செயின் இல்ல அவர் மொத்த தீசை கொண்டு வந்து கொடுத்துருவோம் நான் விட எனக்கு பெரிய சந்தோஷத்தைலாம் கொடுத்துட்டாங்க அதனால இப்போ புலனுசாரணை வரும்போது என்னோட செருப்பை பார்த்தீங்கன்னா செருப்பை விட அதிகமான ஊசி தான் இருந்தது பூமிக்கு தான் நிறைய இருந்தது அதனால வந்து இதையெல்லாம் வந்து ஊக்கத்தால தான் நாங்கள் வந்து ஜெயிச்சோம் தரோம் வந்து நூறு கோடி அறுநூறு கோடி போ வாள்பூர் போட்டுறாங்க வைக்கிறேன் ஆனா ரப்பர் பண்ட்டு மாதிரி ஒரு மூடிக்கு வந்து எந்த விதமான டெக்ரீயுமே போஸ்ட் பண்ணல இப்போ நான் மூணு கோடி பஸ்லாச்சு இவ்வளவு பிப்ரவரி மாசத்துல ஆச்சு எந்த விதமான எதுவுமே பண்ணல அந்த மாதிரி பண்ணாதானே சார் இப்ப வரக்கூடிய இயக்குநருக்கு ஒரு ஆர்வம் இருக்கு அதான் வந்து இப்ப வந்து இவ்வளவு நேரம் நாங்க பேசுறோம்னா இந்த படத்தோட வெற்றிதான் இப்ப நான் வந்து எங்கயோ இருந்தேன் ஆனாலும் நான் அந்த மேடைக்கு வந்து இந்த படத்தை பாராட்டணும்னு நினைச்சிருந்தேன் ஏன்னா இந்த இயக்குனர் வந்து நூறு இயக்குநர்கள் உருவாக்க போற இயக்குனரா இருக்கலாம் அதுதான் வெற்றி தர நூறு கோடிங்கிறது வந்து பேப்பர்ல போறதால நூறு கோடி இன்கம் டாக்ஸாக நாங்கள் நடத்துகிறோம் நூறு கோடி ஆச்சா இரநூறு கோடி இது வந்து மக்கள் நூறு கோடி ஆச்சா இரநூறு கோடி ஆச்சாங்கிறது இல்லை சரியான படங்களை கொடுத்துருக்கீங்களா அதுதான் இன்னைக்கு வந்து எந்த விளம்பரமும் இல்லாமல் இந்த திரைப்படம் வந்து எல்லாராலையும் பாராட்டப்படுதுன்னா அதுதான் வெற்றியை தவிர பேப்பரில் நீங்கள் நூறு கோடி போட்டீங்களா ஐநூறு கோடி போட்டீங்களா இது வந்து நூறு கோடி போட்ட படத்தை விட மிகச் சிறந்த படம் ஆயிரம் கோடி போட்ட படத்தை விட வசூலில் எவ்வளோங்கிறது வந்து கமர்ஷியலாக இருக்கலாம் தயாரிப்பு விநியோகத்திற்கும் தயாரிப்பு ஆனால் அவர் இயக்குநர்களுக்கு இந்த படம் பார்த்தவன் எந்த அளவுக்கு பாதிக்க இருக்குது முன்னே வந்து படத்தை பார்த்தோன்னே யார் எழுதி வெளியே போடணும் அதை பத்தியே பேசிகிட்டு இருக்காங்க அந்த தான் படத்தோட வெற்றி அதெல்லாம் ஏற்கனவே ஏன்னா உங்கள் நண்பர் வந்து ஹாஸ்பிட்டலில் உடம்பு சரியாம இருக்காரு யார் இந்தென்ன அப்டேட்டும் இருக்குது உங்களுக்கு எதாவது விஷயம் தெரியுமா எங்களுக்கே அதுக்கு தெரியாது உடலே சரியில்லாம வந்து ஒருத்தரோட கேட்டோம் நார்மல் செக்கப் வந்து வயிற்று வெளியணும் அப்படின்னு சொன்னாங்க அதை பத்தி எதுவுமே நாங்கள் சொல்ல முடியும் என்னன்னு தெரியாமல் என்ன நோய்னு தெரியாம வந்து டாக்டர் வந்துவிட்டு நடந்தாரு தான் நான் கேட்டிருக்கேன் நண்பர் தான் ஆனாலும் வந்து அதை பற்றி சரியான அப்டேட் தெரிஞ்சுன்னு நான் சொன்னேன் போயிட்டு இருக்கு ஸ்ட்ரைக் இருக்கக்கூடாதுன்னு வந்து இப்போ நாங்கள் வந்து தயாரிப்பாளர் சங்கத்துக்கு எஃப்சி மூலமாக ஒரு ரெக்வஸ்ட் கொடுத்துருக்கோம் ஸ்ட்ரைக் இல்லாமல் பேச்சுவார்த்தை விரைந்து முடிங்க உங்களுடைய கண்டிஷன்ஸ் தான் உங்களுக்கு மறுசீரமைப்பு நீங்கள் சொன்னீங்க அது சரியானது தான் அந்த மறுசீரமைப்பை ஏற்றுக்கொண்ட தயாரிப்பாளர்களுக்கு இயக்குனவர்களுக்கு நீங்கள் படத்துக்கு யார் யாரெல்லாம் ஏற்றுக்கிட்டு அவங்க என்னைக்கு ஏற்றுக்கிறாங்களோ அன்றைக்கி நாங்கள் அவங்க ஒர்க் பண்ணி சார்

அது மாதிரி ஒரு மிகச்சிறந்த படத்தை சமூக பண்ணி வச்சு பண்ணணும் அது எனக்கு நன்றி கடனா இருக்கும் அதுக்கு அதுக்குண்டான வாய்ப்பும் சூழ்நிலையும் வந்து அவங்க சந்தோஷம் ஏன்னா உங்க படத்துல மேடம் வருவாங்களா நடிப்பாங்களா அப்ப நிறைய இருந்தாங்க அப்புறம் வந்தாங்க இப்ப வந்து அவங்க விருப்பப்பட்டா வரலாம் ஏன்னா இப்ப வந்து பார்ட் டைம் தான் பண்றாங்க அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி கதையை நான் சொல்லணும் அது முடிஞ்சா நம்ம ஒரு வாரத்துக்கு ஆறு கூட ஏழு படம் வருது அடுத்த வாரம் கூட எட்டு மூவி வருது என்ன பேசிக்ல வருதுன்னு அவங்களுக்கு தெரியாத ஒரு இயக்குநர் சங்கத்தில இருந்து இந்த மாதிரியான ஒரு ஸ்கேல் இப்படி நம்ம மறுசீரமைப்பு வரும்போது அவங்களுக்கு ஒரு வேண்டுகோள் கொடுத்துருக்கணும் அதாவது வந்து எந்த திரைப்படம் எப்ப வருதுங்கிற ஒரு அறிக்கு அறிவிப்பு யாருக்குமே இல்ல அது மட்டும் இல்ல ஆடியன்ஸுக்கு எங்க ஓடுதுன்னு தெரியலன்னா பிரச்சனை இல்லை ஆனா ப்ரொடியூசர் டேரக்டருக்கு அந்த படம் எங்க ஓடுதுன்னு தெரியல நான் எங்க ஃப்ரெண்டை ஒரு டைரக்ட் பண்ணார் அந்த படம் வந்தது நான் சொன்னேன் நைட் ஷோ வேண்டாம் ஏதாவது ஈவினிங் ஷோ எங்கே என்ன அப்படின்னு சொல்லுது ஆனால் பார்த்து சொல்லன்னு சொன்னாரு ரெண்டு நாள் வரைக்கும் அவரால் எங்கே ஷோ விடுதுன்னு அவருக்கே தெரியல அவர் சொல்லி நான் போகும்போது அந்த ஃப்ளோ அங்கே இல்லை என்னப்பா சொன்னேன் இல்லைன்னா நேற்று இருந்து இன்னைக்கு மாற்றிட்டு இருக்காங்க இது வந்து ஒரு ஆடியன்ஸுக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி அதாவது வந்து அவங்க கேட்குறாங்க அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஆடியன்ஸ் வரல அதனால மாற்றிட்டு வந்தா ஆடியன்ஸ் வரலன்னு மாற்றிட்டுன்ற உண்மையா இல்லை வந்து ஆடியன்ஸ் வந்து ஒரு ரெகுலர் ப்ராக்டிஸ் சொன்ன இந்த படம் இந்த கேட்டுல ஓடுதுன்னு ஆடியன்ஸ் தெரிஞ்சாதான் ஒரு அது மாதிரியான ப்ராக்டிஸ் ப்ரொடியூசர் பவுன்ஸும் எடுத்துக்கிட்டாசும் கொண்டு வரணும் கேள்விதான் சினிமாவில் இருந்து யாராவது பெரிய எடுத்து போகும்போது அவங்களுக்கு பாராட்டு பாராட்டுலாம் சினிமா நடிகராக வந்து துணை முதல் இருக்கும் நம்ம வந்து டெய்லி நாம கலைஞர்லாம் நிறையா அப்ப ஏதாவது பாராட்டு உள்ளா இதா பிரான்சிக்கா நேரில் நிச்சயமாக அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கோம் வாழ்த்து நேரில் தெரிவித்து வா வாழ்த்து தெரிவிக்கிற நேரம் நிச்சயமாக வாழ்த்துவதற்கு வாய்ப்பு கிடைச்சா நிச்சயமா பாராட்டுவோம் எங்க திரைப்படத்துறையிலேருந்து ஒரு துணை முதலமைச்சராக வந்திருக்காங்க எனக்கு ஒருக்கும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம் அதுக்கான நேரம் கற்றுக்கோ நேரம் அமையும் போது நிச்சயமா அனைத்து தொசியோ மட்டும் இல்லாமல் அனைத்து சங்கங்கள் சேர்ந்தவோ நாங்கள் நேரடியாக வாழ்த்து வைப்போம் நாங்க வந்து அது பாராட்டு விழா தெரிவிச்சமா வந்து இப்போ நீங்க வந்து இதே வேலையா போயிடுச்சோன்னு சொல்லி அதுக்கான கேள்விக்கான பதவி பதிலுக்கு தான் நீங்க தேடி ஆனா அது பத்தி எங்க கவலை இல்ல இருந்தது ஏன்னா அது நிச்சயமா ரொம்ப நாள் கழிச்சு எங்க இருந்து ஒருத்தர் துணை முதலமைச்சராயிருக்காங்க அந்த வகையில சம்மேளன சார்பில் வந்து வாழ்த்து நன்றி வணக்கம்